ஹாய் யூவர்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் வாழும்போதே பல அதிசயங்களை நிகழ்த்திய நம்ம சர்க்குரு சச்சிதானந்தம் பழனிசாமி சுவாமிகளோட ஜீவ சமாதியில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இரண்டு அதிசயமான நிகழ்வுகளை தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம். ஸ்ரீ சர்க்குரு சச்சிதானந்தம் பழனிசாமி சுவாமிகளோட உண்மை சம்பவங்களும் அவருடைய வாழ்க்கை வரலாறு எல்லாமே நம்ம சேனலில் வந்து வீடியோ கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து சர்க்குரு ஜீவ சமாதியில் வந்து அமாவாசை பௌர்ணமி தினங்களில் வந்து பக்தர்கள் ஏராளமான பக்தர்கள் வந்து ஐயாவோட ஜீவ சமாதியில் தங்கி அவருடைய அற்புதங்களை அனுபவிச்சுட்டு தான் கிளம்புறாங்க.
ஐந்து.
அப்படி வந்து ஒரு பக்தர்களுக்கு நடந்த ஒரு நிகழ்வை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சர்க்குரு சச்சிதானந்தம் பழனிசாமி சுவாமிகளோட ஜீவ சமாதியில வந்து நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதில் ஒரு நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மார்கழி இந்த மாதங்களில் வந்து அதிகமாக பனிப்பொழிவு வந்து பழனி அடிவாரத்தில் வந்து அதிகமாகவே இருக்கும். ஐயாவோட ஜீவ சமாதியில ஃபுல்லாக எல்லா பக்தரும் படுத்திருக்காங்க. அப்போ வந்து இரவு ஒரு மணி அல்லது ஒன்றரை மணி இந்த அளவில் வந்து சென்னையிலேருந்து ஒரு குரூப்பாக வந்து நிறையா பக்தர்கள் வந்து வந்திருக்காங்க. பழனி வந்துட்டு பழனிலேருந்து கணக்கம்பட்டி வந்துட்டு சர்க்குரு வந்து வணங்கிட்டு அன்று இரவு வந்து அவங்க தங்கிட்டு அடுத்த நாள் போகிறதா வந்து அவங்க பிளான் பண்ணி வந்திருக்காங்க. சென்னையிலேருந்து வந்த பக்தர் எல்லாருமே இரவு உணவு ஐயாவோட பிரசாதமாக வழங்கப்படும் அந்த இரவு உணவு வந்து சாப்பிட்டுட்டு எல்லா பக்தர்களுமே ஐயாவோட ஜீவ சமாதியை சுற்றியும் மற்ற இடங்கள்லையும் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. நல்லா தூங்கிட்டு இருக்கப்ப நைட்டு ஒரு மணி ஒன்றரை மணி அளவில் வந்து ஐயா வந்து ஒரு அற்புதத்தை வந்து நிகழ்த்துறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சர்க்குருவை வந்து நம்பி வந்தவங்களை வந்து அவர் ஒருபோதும் கைவிட்டது கிடையாது. உண்மையான பக்தர்களுக்கு வந்து ஐயா உடனே வந்து அவங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாருங்கிறத நானும் அங்கே ஐயாவை வணங்குற எல்லா பக்தர்களுமே அதை வந்து உணர்ந்திருக்கிறாங்க. ஐயா கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள் வந்து ஒரு நபர் அவங்கள தேடி வராங்க, ரொம்ப ஒரு கஷ்டத்தோடு வர்றாங்கன்னா அதை வந்து அவர் புரிஞ்சுக்கிறாரு. அவர் எங்கேருந்து வராரு, எதுக்காண்டி வராரு அப்படின்றத உணர்ந்துட்டு அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து அவர் செய்வார். அது மட்டும் இல்லாமல் அவங்க செய்த கர்மாவாரு அவங்க கர்மாவை குறைக்கிறதுக்காண்டி அங்கே இருக்கிற கற்களை எடுத்து ஒரு பக்கம் அடுக்க சொல்லி அவங்க இப்படி பல வேலைகளை கொடுத்து அவங்களுடைய கர்மா வந்து அவர் நிவர்த்தி பண்ணிடுவார். உண்மையான பக்தர்களுக்கு வந்து அவர் எந்த நேரம் அப்படின்லாம் பார்க்கறதுல உடனே வந்து அந்த அவருடைய கருணையை வந்து நமக்கு காட்டத்தான் செய்கிறாரு. அங்கே இரவு நேரங்களை படுத்திருக்கோம் அவ்வளோ பக்தர்கள்லையும் யார் இந்த இதை வந்து செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரியும். அப்போ வந்து அந்த சென்னையிலேருந்து வந்த அந்த குழுவில் ஒரே ஒரு பெண் பக்தருக்கு மட்டும் அதிகமான ஒரு குளிரை கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதிகமான பசியும் கொடுத்துருக்காரு. பசி அதிகமானோடனே அந்த ஒரு பெண் பக்தர் வந்து எழுந்திரிச்சு உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. உட்காந்தோடனே பார்த்தா குளிர், பயங்கரமான குளிர், தாங்க முடியாத அளவுக்கு குளிர் கொடுத்துருக்காங்க. ஆனால் அங்கே வந்து சின்ன குழந்தைங்க, வயசானவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் அங்கே படுத்திருக்காங்க. எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு மட்டும் அதிகமான குளிரை வந்து அவர் கொடுத்துருக்காரு. பக்கத்தில் அவங்க தோழியை வந்து எழுப்பி இந்த மாதிரி எனக்கு வந்து குளிர் ஜாஸ்தியாக இருக்குது, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டு இருக்கிறப்பே சுற்றி பார்க்குறாங்க. வயசானவங்க பெரியவங்கெல்லாம் இருக்கிறத பார்த்துட்டு இவ்வளோ பேத்துக்கு குளிராமல் நமக்கு மட்டும் ஏன் குளிர் ஜாஸ்தியாக இருக்குன்னு அவங்க யோசிக்கிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு உண்மை தெரியுது. என்னன்னு பார்த்தா இவங்க வந்து அந்த இடத்துல இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு ஹெல்ப் பண்ணுற நிலையில இருக்காங்க, உதவி பண்ணுற நிலையில இருக்காங்க. அதனால இவங்களுக்கு வந்து குளிர் இவ்வளோ இருந்ததுனால அந்த அன்டைமில் எழுந்துருச்சு அவங்க வந்து அதை உணர்ந்துட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களையும் பார்த்துட்டு இவங்களுக்கெல்லாம் நம்ம எதாவது செய்யணும்னு சொல்லிட்டு அந்த குழுவில் இருந்து அவங்க எல்லாம் ஃபோன் கால் பண்ணிட்டு இவங்களுக்கு தேவையான அந்த போர்வை பெட்ஷீட்டெல்லாம் வந்து ஈரோட்டில் வந்து மொத்த பெட்ஷீட் தயார் பண்ணுற அந்த இடத்துக்கு வந்து ஃபோன் பண்ணி அவங்களுக்கு எவ்வளோ போர்வை தேவைப்படும்னு சொல்லிட்டு யார் யார் வந்து அதுக்கு நன்கொடையாக கொடுக்குறாங்கன்னு சொல்லி இரவே எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிவிட்டு ஈரோடு அந்த மில்லுலேயும் அவங்களும் ரொம்ப கம்மியான விலையில எவ்வளோ பெட்ஷீட் தேவைப்படுச்சோ அதை வந்து பார்சல் பண்ணி பஸ்ஸில் கொடுத்து பழனிக்கு அனுப்பியிருக்காங்க. இவங்க வந்து இங்கே கணக்கம்பட்டியிலேருந்து பழனி போயிட்டு அந்த பெட்ஷீட்டை வந்து வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே இருக்கிற பக்தர்கள் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்குறாங்க. ஸ்ரீ சச்சிதானந்தம் சர்க்குரு சுவாமிகள் வந்து அவரை பார்க்க வர்ற பக்தர்கள் எல்லாத்தையுமே உட்கார வச்சிருப்பார். அந்த பக்தர்களுக்கு உணவு வேலையில் வந்து கரெக்டாக யாரா ஒரு நபர் வந்து அந்த இடத்துக்கு வருவாங்களாம். அவங்கள்ட்ட போய் பத்து பொட்டெல்லாம் வாங்கிட்டு வா, சாப்பாடு பொட்டலாம்னு சொல்லி சொல்லி அனுப்புவாராம். அவங்களும் வாங்கிட்டு வந்த பின்னாடி இவங்க எல்லாத்துக்குமே கொடுத்து அவங்கள சாப்பிட விட்டு தான் சர்க்குரு சச்சிதானந்த பழனிசாமி சுவாமிகள் வந்து அனுப்பி வைப்பாராம். அதே மாதிரி நிறையா நிகழ்வுகள் வந்து நிறையா பக்தர்கள் வந்து அனுபவிச்சு உண்மையை வந்து நிறையாவே உணர்ந்திருக்கிறாங்க. அடுத்த ஒரு சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்தர் வந்து சர்க்குரு சச்சிதானந்தத்தை வந்து மாதத்துக்கு ஒரு முறை வந்து வணங்கிட்டு போகிறவர். அவருக்கு வந்து நிறையா குட் வைப்ரேஷனும் நல்ல ஒரு நிகழ்வுலாம் அவருக்கு நடக்குது. அதை வச்சு அவரோட ஃப்ரெண்டுகிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காரு. அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாரு, நானும் ரொம்ப நாளாக வந்து ஒரு வீடு வந்து ரேட்டுக்கு வருது, அதை வந்து நான் பேசுகிறேன், எனக்கு அமைய மாட்டேங்குது, ரேட்டு ஜாஸ்தியாக சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் எனக்கு அவங்க கொடுக்க வந்து விருப்பம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அந்த நண்பர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து பழனி பக்கத்தில் இருக்கிற கணக்கம்பட்டியில் சர்க்குரு பழனிசாமி சுவாமிகள் ஜீவசமாதிக்கு ஒன்று ஒரு வாட்டி போயிட்டு வாங்க, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அற்புதங்கள் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புறாரு. அதே மாதிரி அந்த பக்தரும் சொல்லிட்டு பழனி வந்துட்டு பழனியிலேருந்து நம்ம கணக்கம்பட்டிக்கு வராரு. வந்துட்டு ஐயாவோட ஜீவசமாதியை மனப்பூர்வமாக திருப்தியாக நம்பிக்கையோட அவர் வந்து வணங்கிட்டு இருக்கிறாரு. அந்த பக்தர் வந்து அவர் கேட்ட அந்த வீடு அமையலை, அவங்க கொடுக்கவும் இல்லை. ஆனால் பல நாட்களாகவும் பல மாதங்களும் ஆயிடுச்சு. அவர் அதை பற்றி விட்டுட்டு நம்ம வேற பார்த்துக்கலாம், இருந்தாலும் ஐயாவோட ஜீவசமாதியில் ஒரு வாட்டி கும்பிட்டு அடுத்து ஒரு முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவர் வந்து கும்பிட்டுட்டு இருக்காரு. அப்போதைக்கு ஒரு ஃபோன் வருது. அதில் வந்து அந்த வீடு விற்கிறவரே கூப்பிட்றாரு. கூப்பிட்டுட்டு நீங்கள் கேட்குற ரேட்டுக்கே உங்களுக்கு கொடுக்குறேன், அதனால நீங்கள் வந்து வாங்கிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவரே வந்து கூப்பிட்டு சொல்கிறாரு. உடனே அந்த பக்தருக்கு வந்து ஒரே ஆச்சரியம். ரொம்ப வந்து அவருக்கு ஐயா மேலே அளவற்ற ஒரு பக்தியும் ஒரு மரியாதையும் வந்து இந்த இடத்துல வந்து அவருக்கு நன்றியை செலுத்திட்டு அவர் வந்து ஊருக்கு கிளம்புறாரு. ஆனால் சர்க்குரு சச்சிதானந்தம் பழனிசாமி சுவாமிகளை வந்து வணங்குறப்ப அந்த நேரத்துலையோ அல்லது ஒரு வாரத்துலேயோ அல்லது நம்ம வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயோ வேண்டி வரும் நல்ல நிகழ்வுகளை வந்து ஐயா வந்து நிச்சயம் நடத்தி கொடுக்குறாரு. அதில் எந்த வித மாற்றமுமே இல்லை. குரு சச்சிதானந்தம் பழனிசாமி சுவாமிகள் வந்து நம்ம எந்த இடத்துல நின்று வணங்கினாலும் நினைச்சாலுமே அந்த இடத்துல வந்து நமக்கு காட்சி கொடுக்குறாரு. எந்த குருவை நம்ம வந்து பின்பற்றி வணங்கினாலும் சர்க்குரு சுவாமிகள் வந்து அவங்க ரூபத்தை வந்து காட்சி கொடுக்குறாரு. அதுதான் ரொம்ப அற்புதமாக இருந்தது. நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்கிறப்பையும் ஐயா சர்க்குரு சச்சிதானந்த பழனிசாமி மூட்டை சுவாமிகளோட திருவுருவ படத்தை வந்து அங்கேயும் பார்க்க முடிஞ்சது. இந்த இடத்துல இருந்தாலும் பட்டாம்பூச்சியாக வந்து நமக்கு வந்து அவர் ஞாபகப்படுத்துவார். நம்ம நினைக்கிறப்ப வந்து காட்சியும் கொடுக்குறாரு. ரொம்ப ஒரு அற்புதமான நிகழ்வுகளை வந்து இன்னுமே நடத்திட்டு இருக்காரு. ஐயாவோட ஜீவசமாதி வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனிக்கு பக்கத்தில் கணக்கம்பட்டின்ற ஸ்டாப்பில் இறங்கணும்னா உள்ளே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நம்ம நடந்து போகலாம். ஷேர் ஆட்டோ இருக்குது. அங்கே போனீங்கன்னா நீங்களும் பார்த்து ஜீவசமாதியை வந்து வணங்கிட்டு வாங்க. உங்களுக்கு நிறைய அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.